வணக்கம். டிடி தமிழ் செய்திகளை வழங்குவதற்காக சாதனா கார்த்திக். முதலில் தலைப்புச் செய்திகள். எத்தியோப்பியா பயணத்தை முடித்துக்கொண்டு ஓமன் சென்ற பிரதமருக்கு உற்சாக வரவேற்பு. இன்று இரு நாடுகளிடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தாகிறது. விக்சித் பாரத் ஜி ராம்ஜி மசோதா மீதான விவாதம் மக்களவையில் இன்று பதிலளிக்கிறார் வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான். ஒரு பெண் உள்ளிட்ட மூன்று நக்சலைட்டுகள் சுட்டுக் கொலை. இந்திய பொருட்கள் மீதான அமெரிக்க வரிகளை விரைந்து களைய வேண்டும். பிரதமர் நரேந்திர மோடிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம். மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் பெயரை மாற்றக்கூடாது. மத்திய அரசுக்கு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தல். தங்கம் வெள்ளி விலையில் இன்று மீண்டும் உயர்வு. தங்கம் சவரன் முன்னூற்று இருபது ரூபாயும் வெள்ளி கிலோ இரண்டாயிரம் ரூபாயும் அதிகரிப்பு. அமைதி பேச்சுவார்த்தை தோல்வியடைந்தால் யுக்ரைனின் மேலும் பல பகுதிகளை கைப்பற்றுவோம். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் எச்சரிக்கை.
இந்திய தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையேயான நான்காவது டி டுவெண்டி போட்டி கைவிடப்பட்டது. லக்னோவில் நிலவிய கடும் பனிமூட்டம் காரணமாக ரத்து. விரிவான செய்திகள். மூன்று நாடுகள் பயணத்தின் கடைசி கட்டமாக ஓமன் சென்றடைந்த பிரதமர் narendramodi க்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஜோர்டான் மற்றும் எத்தியோப்பியா பயணங்களை முடித்துக்கொண்டு பிரதமர் narendramodi நேற்று மாலை ஓமன் சென்றடைந்தார். மஸ்கட் விமான நிலையத்தில் ஓமனின் பாதுகாப்பு விவகாரங்களுக்கான துணை பிரதமர் Sayyid Shihab bin Tariq Al Said பிரதமரை வரவேற்றார். தொடர்ந்து மஸ்கட்டில் உள்ள ஹோட்டலுக்கு வந்தடைந்த பிரதமருக்கு இந்திய வம்சாவளியினர், குழந்தைகள் உட்பட ஏராளமானோர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். பல்வேறு துறைகளில் இந்தியா ஓமன் இடை சுல்தான் ஹைதம் பின் தாரிக்கின் அழைப்பின் பேரில் பிரதமர் இந்த நட்பு நாட்டிற்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். இன்று இந்தியா ஓமன் இடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட உள்ளது. ஓமன் சுல்தான் மற்றும் பிரதமர் மோடி முன்னிலையில் மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் மற்றும் ஓமன் வர்த்தகம், தொழில்துறை மற்றும் முதலீட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் கைசல் யூசப் ஆகியோர் இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவார்கள். இது தொடர்பாக சமூக ஊடகத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர், ஓமன் என்பது இந்தியாவுடன் நீடித்த நட்புறவையும் ஆழமான வரலாற்று தொடர்புகளையும் கொண்ட ஒரு நாடு என்று குறிப்பிட்டார். இந்த பயணம் ஒத்துழைப்புக்கான புதிய வழிகளை ஆராயவும் இரு நாடுகளுக்கும் இடையிலான கூட்டாண்மைக்கு புதிய உத்வேகத்தை அளிக்கவும் ஒரு வாய்ப்பை வழங்குவதாகவும் பிரதமர் மேலும் தெரிவித்தார். இந்திய பொருட்கள் மீதான அமெரிக்க வரி விதிப்பு பாதிப்புகளை விரைந்து களைய வேண்டும் என வலியுறுத்தி பிரதமர் narendramodi க்கு தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். அவர் எழுதியுள்ள கடிதத்தில், அமெரிக்க வரி விதிப்பால் திருப்பூர், கோவை, ஈரோடு, கரூர் ஆகிய ஊர்களின் ஏற்றுமதி துறைகளில் கடும் நெருக்கடி ஏற்பட்டுள்ளதாக முதலமைச்சர் கூறியுள்ளார். வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூரில் உள்ள காலணி உற்பத்தி நிறுவனங்களிலும் இதேபோன்ற மோசமான சூழலே காணப்படுவதாகவும், இதன் காரணமாக லட்சக்கணக்கான வேலை வாய்ப்புகள், குறிப்பாக பெண்களுக்கான வேலை வாய்ப்புகள் பறிபோகும் நிலை உள்ளதாக ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். இருதரப்பு ஒப்பந்தம் மூலம் இந்த வரி சிக்கலை விரைவில் தீர்ப்பதற்கு முன்னுரிமை அளித்திடுமாறு கேட்டுக்கொள்வதாகவும் முதலமைச்சர் தனது கடிதத்தில் பிரதமரை வலியுறுத்தியுள்ளார்.
காப்பீட்டுத் துறையில் அந்நிய நேரடி முதலீட்டு வரம்பை நூறு சதவீதமாக உயர்த்த வழிவகை செய்யும் காப்பீட்டு சட்டத்திருத்த மசோதா மாநிலங்களவையில் நேற்று நிறைவேற்றப்பட்டது. காப்பீட்டுச் சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தெட்டு, ஆயுள் காப்பீட்டு நிறுவன சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஆறு, காப்பீடு ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு ஆணைய சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது ஆகிய சட்டங்களில் திருத்தங்களை மேற்கொள்ளும் வகையில் காப்பீட்டு திருத்தச் சட்டம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து தி சப்கா பீமா சப்கி ரக்ஷா என்ற பெயரிலான மசோதாவை மத்திய அரசு கொண்டு வந்துள்ளது. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மக்களவையில் முதலில் அறிமுகப்படுத்திய இந்த மசோதா எதிர்க்கட்சிகளின் கடும் எதிர்ப்புகளுக்கிடையே கடந்த செவ்வாய்க்கிழமை நிறைவேற்றப்பட்டது. இதைத் தொடர்ந்து மாநிலங்களவையில் இந்த மசோதா நேற்று தாக்கல் செய்யப்பட்டு விவாதத்திற்கு பிறகு குரல் வாக்கெடுப்பு மூலம் நிறைவேற்றப்பட்டது. இதன் மூலம் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் நிறைவேறிய இந்த மசோதா இனி குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்காக அனுப்பி வைக்கப்படும். இந்த மசோதா மீதான விவாதத்தில் பதிலளித்து பேசிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், காப்பீட்டுத் துறையில் நூறு சதவீத அந்நிய முதலீட்டை அனுமதிப்பது காப்பீட்டுத் துறையில் வெளிநாட்டு நிறுவனங்கள் அதிக மூலதனத்தை கொண்டுவர அனுமதிக்கும் என்றும், இதனால் போட்டி அதிகரித்து வாடிக்கையாளர்களுக்கு குறைந்த செலவில் காப்பீடு கிடைக்கும் என்றார். மேலும் அந்நிய முதலீடு இருபத்தாறு சதவீதத்திலிருந்து எழுபத்து நான்கு சதவீதமாக உயர்த்தப்பட்ட பிறகு இத்துறையில் வேலைவாய்ப்புகள் கிட்டத்தட்ட மூன்று மடங்கு அதிகரித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
The cap. Uh, the proposal in this uh, particular amendment of removing the upper cap on F D I in the insurance sector will be a seriously big um, enabler in ensuring Sabka Bima, Sabki Raksha. Global insurers will now see that the market is further opening up and they will be able to bring in substantial capital directly and attract more insurance companies into India. So what does this do to the policyholder or to customers who want to, consumers who want to go into the insurance market or who want to have them covered, who want their businesses covered? What it does is, sir, greater competition. Naturally, the premiums will have to come down. The classic example we also see, not cap comparing apples with apples, but solar energy, sir, at one point in time in India used to be per unit fourteen rupees fifty paise, fourteen rupees seventy-five paise. Today it's come down to two. Greater the competition, better the benefit for the policyholder or a new person who wants to take an insurance. The rate of the premiums come down when there is good competition in the market.
அணுசக்தி துறையில் நூறு சதவீத தனியார் முதலீட்டை அனுமதிக்கும் சாந்தி மசோதா குரல் வாக்கெடுப்பு மூலம் மக்களவையில் நிறைவேறியது. அணுசக்தி துறைக்கான இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் அவையில் மசோதாவை நேற்று தாக்கல் செய்தார். இந்த மசோதா அணுசக்தியை விரிவுபடுத்துதல், தனியார் பங்களிப்பை அனுமதித்தல் மற்றும் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டிற்குள் நூறு ஜிகாவாட் அணுசக்தி திறனை அடைவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இத்துறை இதுவரை அரசு நிறுவனங்களுக்கு மட்டுமே ஒதுக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இந்த மசோதா மூலம் தனியார் நிறுவனங்கள் அணுசக்தி துறையில் நுழைவதை அனுமதிக்கிறது. மசோதாவை தாக்கல் செய்து பேசிய அமைச்சர் ஜிதேந்திர சிங், இந்தியாவில் அறுபது சதவீதம் முதல் எழுபத்தொன்பது சதவீதம் வரை புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியை பயன்படுத்துகிறோம் என்றும், மின் தேவை அதிகரிப்பே அணுசக்தி மசோதாவிற்கு காரணம் என்றும் கூறினார். மேலும் தனியார் பங்களிப்பையும் பாதுகாப்பையும் உறுதி செய்யவே இந்த மசோதா என்ற அமைச்சர், அணுசக்தி துறையில் ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சிக்காக ஒரு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்படுவதாகவும் தெரிவித்தார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியில் தமிழ் மக்களினுடைய வளர்ச்சிக்கு இருமொழிக் கொள்கை மிகவும் அவசியமாக இருக்கிறது.
திமுகவின் ஆட்சி காலத்தில் கண்டிப்பாக வளர்ச்சி இருக்கிறது தமிழ்நாட்டில். எதெல்லாம் வளர்ச்சி என்றால், கொள்ளையடிப்பவர்கள் வளர்ந்திருக்கிறார்கள், ஊழல் செய்பவர்கள் வளர்ந்திருக்கிறார்கள்.
எங்களுடைய தமிழக வெற்றி கழகம், எங்களுடைய தலைவர் இந்த மன்னராட்சி, குடும்ப ஆட்சி இதையெல்லாம் ஒழித்து
முப்பத்தி ஒன்று புள்ளி ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடிகள் வந்து தமிழகத்தோட ஜிடிபி இருக்கும், ஜிஎஸ்டிபி இருக்கும்னாங்க. ஆனால் முப்பத்தொன்று புள்ளி பதினஞ்சு லட்சம் கோடிகள் தான் ரிவைஸ்டு ஜிடிபியாக சொன்னாங்க. ஒரு நாற்பதாயிரம் கோடி நடுவில் பக்கத்தில் காணும் போது காணாமல் போயிடுச்சு.
இப்போ உலகளவில் படம் போடுறான் ட்ரம்ப்பு, ஜின்பிங், மோடி. உலகின் முதல் மூன்று நாடுகளில் பொருளாதார சக்தி மிக்க நாடுகளில் இந்தியா இருக்குன்னு ஐஎம்எஃப் போடுறாங்க, உலக ஆராய்ச்சியாளர்கள் போடுறாங்க.
தமிழ்நாட்டில் பாசிச பாஜக ஒழிக, அங்க டெல்லிக்கு போனா பாஜக எங்கள் ஸ்வீட் எனிமீஸ்.
சிந்தாமணி, ஏன் இவ்வளவு கவலைப்படுகிறாய்? களைகளால் கஷ்டப்படுகிறாயா? ஆமா. இதோ Stihl M H two one zero power weeder.
களைகளை அழித்து வீசு, பொன் போன்ற விளைச்சல் வரும் ஒவ்வொரு முறையும். நீ என் வீட்டு ராணி, இது என் வயலின் ராஜா. ஸ்டீல் உபகரணங்கள் கொண்டு வரும் மாற்றங்கள்.
செய்திகள் தொடர்கின்றன. வளர்ச்சியடைந்த பாரதம் ஜி ராம்ஜி மசோதா மீதான விவாதத்திற்கு மக்களவையில் இன்று வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் பதிலளிக்கிறார். நேற்று விக்சித் பாரத் ஜி ராம்ஜி மசோதா இரண்டாயிரத்து இருபத்தைந்து மீதான விவாதத்தை நிறைவு செய்வதற்காக மக்களவை நள்ளிரவு வரை கூடியிருந்தது. இந்த சட்டம் இருபது ஆண்டுகள் பழமையான மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி சட்டம் இரண்டாயிரத்து ஐந்திற்கு மாற்றாக அமையும். இந்த மசோதா வளர்ச்சியடைந்த பாரதம் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழு என்ற தேசிய தொலைநோக்கு பார்வைக்கு இணங்க ஒரு கிராமப்புற மேம்பாட்டு கட்டமைப்பை நிறுவுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த சட்டத்தின் கீழ் திறமையற்ற உடல் உழைப்பு வேலைகளை செய்ய முன்வரும் வயது வந்த உறுப்பினர்களை கொண்ட ஒவ்வொரு கிராமப்புற குடும்பத்திற்கும் ஒவ்வொரு நிதியாண்டிலும் நூற்று இருபத்தைந்து நாட்களுக்கு ஊதிய வேலைவாய்ப்புக்கான சட்டப்பூர்வ உத்தரவாதம் வழங்கப்படும். மத்திய அரசுக்கும் மாநில அரசுகளுக்கும் இடையேயான நிதி பகிர்வு முறை அறுபதற்கு நாற்பது என்ற விகிதத்தில் இருக்கும். பெண்கள், குழந்தைகளுக்கு நம்பகமான பாதுகாப்பான இணையத்தை உறுதி செய்வதே அரசின் கொள்கை என மத்திய அமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். மக்களவையில் எழுத்துப்பூர்வ கேள்விக்கு அவர் அளித்த பதிலில் ஓடிடி உள்ளடக்கங்கள் மத்திய திரைப்பட சான்றிதழ் வாரியத்தின் அதிகார வரம்பிற்கு வெளியே தொடர்ந்து இருக்கும் என்று கூறியுள்ளார். அரசின் கொள்கைகள் பெண்கள் மற்றும் குழந்தைகள் உட்பட அதன் பயனர்களுக்கு ஒரு திறந்த, பாதுகாப்பான, நம்பகமான மற்றும் பொறுப்பு கூறக்கூடிய இணையத்தை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டுள்ளதாக கூறினார். இந்தியாவில் இணையம் எந்த ஒரு சட்டவிரோத உள்ளடக்கம் அல்லது தகவல்களிலிருந்தும், குறிப்பாக ஆபாசமான உள்ளடக்கத்திலிருந்து விடுபட்டிருப்பதை உறுதி செய்ய அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளதாக அமைச்சர் எல் முருகன் தெரிவித்தார். தலைநகர் தில்லியில் காற்று மாசை தடுக்க பல்வேறு தீவிர நடவடிக்கைகளை தில்லி அரசு மேற்கொண்டுள்ளது. இன்று முதல் மாசு கட்டுப்பாட்டு சான்றிதழ் இல்லை என்றால் எரிபொருள் இல்லை என்ற விதி கடுமையாக அமல்படுத்தப்படுகிறது. முதல் நாளிலிருந்தே இந்த விதிமுறையை உறுதி செய்யுமாறு பெட்ரோல் பங்க் உரிமையாளர்களை தில்லி சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மஞ்சிந்தர் சிங் சிர்சா வலியுறுத்தியுள்ளார். இந்த திட்டத்தின் கீழ் செல்லுபடியாகும் மாசு கட்டுப்பாட்டு சான்றிதழ் இல்லாத வாகனங்களுக்கு தில்லி முழுவதும் உள்ள பெட்ரோல் பங்குகளில் எரிபொருள் மறுக்கப்படும். அதே நேரத்தில் தில்லிக்கு வெளியே பதிவு செய்யப்பட்ட பி எஸ் சிக்ஸ் அல்லாத வாகனங்கள் நகரத்திற்குள் நுழைய தடை விதிக்கப்படும். திட்ட அமலாக்கத்தை உறுதி செய்ய போக்குவரத்து துறை அமலாக்க குழுக்களும் பெட்ரோல் பங்குகளில் நிறுத்தப்படுவார்கள்.
சத்தீஸ்கரின் சுக்மாவில் பாதுகாப்பு படையினருடனான மோதலில் ஒரு பெண் உள்ளிட்ட மூன்று நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். அம்மாநிலத்தின் சுக்மா மாவட்டத்தில் நக்சலைட்டுகள் பதுங்கியிருப்பதாக கிடைத்த தகவலின் பேரில் மாவட்ட ரிசர்வ் காவல் படையினர் தேடுதல் வேட்டை மேற்கொண்டனர். அப்போது பாதுகாப்பு படையினருக்கும் மாவோயிஸ்டுகளுக்கும் இடையே துப்பாக்கி சண்டை நடந்தது. இதில் ஒரு பெண் உட்பட மூன்று நக்சலைட்டுகள் கொல்லப்பட்டதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. மேலும் இந்த என்கவுண்டரில் ஆயுதங்களும் மீட்கப்பட்டுள்ளன. இந்த என்கவுண்டர் நக்சலைட்டுகளை ஒழிக்கும் நடவடிக்கையில் பாதுகாப்பு படையினரின் தொடர்ச்சியான வெற்றியாக கருதப்படுகிறது. தலைநகர் தில்லி உள்ளிட்ட வட மாநிலங்களில் நிலவி வரும் குளிர் மேலும் கடுமையாகியுள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் இன்று அடர்ந்த முதல் மிக அடர்ந்த மூடுபனி நிலவுவதால் இந்திய வானிலை ஆய்வு மையம் சிவப்பு எச்சரிக்கையை விடுத்துள்ளது. இதுகுறித்து அம்மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இமாச்சல பிரதேசம், உத்தரப்பிரதேசம், பீகார், ஜார்க்கண்ட் மற்றும் ஒடிசாவின் சில பகுதிகளில் வரும் சனிக்கிழமை வரை அடர்த்தியானது முதல் மிகவும் அடர்த்தியானது வரை மூடுபனி நிலவும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பஞ்சாப், ஹரியானா, சண்டிகர் மற்றும் உத்தராகண்ட் ஆகிய மாநிலங்களில் அடுத்த இரண்டு முதல் மூன்று நாட்களுக்கு இதே போன்ற வானிலை நிலவும் என்றும், மேற்கு மத்திய பிரதேசம் மற்றும் உத்தராகண்ட் பகுதிகளில் நாளை வரை குளிர் அலை வீசும் என்றும் தெரிவித்துள்ளது. இதனிடையே தில்லி மற்றும் என் சி ஆரில் காற்றின் தரம் மிகவும் மோசமான பிரிவில் தொடர்ந்து நீடிக்கிறது. மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் அறிக்கையின்படி தில்லியின் சராசரி காற்றுத்தர குறியீடு இன்று காலை ஆறு மணி நிலவரப்படி முன்னூற்று ஐம்பத்தாறாக பதிவாகியுள்ளது. மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் பெயரை மாற்றக்கூடாது என மத்திய அரசை அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள பதிவில், இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது திமுகவின் தேர்தல் அறிக்கையில் இன்றைய முதலமைச்சரும் அன்றைய எதிர்க்கட்சித் தலைவருமான ஸ்டாலின் திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் நூறு நாட்களிலிருந்து நூற்று ஐம்பது நாட்களாக உயர்த்தப்படும் என்றும் ஊதியமும் உயர்த்தப்படும் என்று அறிவித்திருந்ததை சுட்டிக்காட்டியுள்ளார். மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்த பிறகு கொடுத்த வாக்குறுதியை இன்று வரை நிறைவேற்றவில்லை என்று எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். தற்போது மத்திய அரசு இந்த நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்று இருபத்தைந்து நாட்களாக உயர்த்த உத்தேசித்துள்ளதை வரவேற்பதாக தெரிவித்துள்ள எடப்பாடி பழனிசாமி, எனினும் மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் பெயர் எவ்வித மாற்றமுமின்றி தொடர மத்திய அரசை வலியுறுத்துவதாக கூறியுள்ளார். இதனிடையே தற்போதுதான் துயில் கலைந்து மகாத்மா காந்தி பெயரிலான திட்டத்தின் பெயர் மாற்றத்தை மட்டும் கைவிடக் கோரி பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் தனது ஸ்டைலில் அழுத்தம் கொடுத்திருக்கிறார் எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி என முதலமைச்சர் ஸ்டாலின் கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டிருக்கும் சமூக வலைதள பதிவில், வேலை நாட்கள் என்பது பேப்பரில் மட்டுமே இருக்கப் போகிறது என அனைவருமே சுட்டிக்காட்டியும் அறியாத அப்பாவியா அவர் என்று கேள்வி எழுப்பியுள்ளார்.
வறுமை ஒழிப்பில் நாட்டிலேயே முதலிடத்தை பிடித்ததற்கு தண்டனையாக தமிழ்நாட்டுக்கான வேலை நாட்களை குறைக்கப் போகிறார்கள் என தான் சுட்டிக்காட்டியிருந்ததை வசதியாக மறந்துவிட்டார் எதிர்க்கட்சித் தலைவர் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் சாடியுள்ளார். நாட்டின் பிரதமராக narendramodi பதவியேற்றதிலிருந்து தமிழக திட்டங்களுக்கு பதினான்கு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் நிதி வழங்கப்பட்டுள்ளதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். வேலூரில் பாஜக சார்பில் நடைபெற்ற தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் என்கிற பொதுக்கூட்டத்தில் நயினார் நாகேந்திரன் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது திமுக அரசின் நிர்வாக சீர்கேட்டினால் தமிழக அரசு எட்டு லட்சம் கோடி கடனில் உள்ளதாக குற்றம் சாட்டினார். தமிழகத்தில் போதைப் பொருட்கள் அதிகரித்து வருகிறது என்றும் அவர் குறிப்பிட்டார். திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்ற பொதுமக்கள் யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை என்றும் எதிர்ப்பு தெரிவித்த ஒரே ஒரு நபர் முதலமைச்சர் ஸ்டாலின் தான் என்றும் நயினார் நாகேந்திரன் கூறினார்.
முதல்ல பிரைம் மினிஸ்டர் narendramodi அவர்கள் பிரைம் மினிஸ்டராக வந்த பிறகு பதினாலு லட்சத்து கோடியே எண்பத்தி மூணாயிரம் ரூபாய் தமிழ்நாட்டுக்கு தந்திருக்கிறார்கள். எப்படி தந்திருக்கிறார்கள்? இங்கே இருக்கிற விவசாயிகளுக்கு நாற்பத்தி நாலாயிரம் பேருக்கு இன்னைக்கு இருநூறு கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள்.
சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
சிந்தாமணி, ஏன் இவ்வளவு கவலைப்படுகிறாய்? களைகளால் கஷ்டப்படுகிறாயா? ஆமா. இதோ Stihl M H two one zero power weeder. களைகளை அழித்து வீசி பொன் போன்ற விளைச்சல் வரும் ஒவ்வொரு முறையும். நீ என் வீட்டு ராணி, இது என் வயலின் ராஜா. ஸ்டீல் உபகரணங்கள் கொண்டு வரும் மாற்றங்கள்.
செய்திகள் தொடர்கின்றன. ரசாயன உரங்களின் பயன்பாட்டால் சீரழிந்துள்ள மண் வளத்தை மீட்டெடுக்க விவசாயிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நோக்கில் நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அருகே கருத்தரங்கு நடைபெற்றது. இது குறித்த ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
கடந்த சில ஆண்டுகளாக விவசாய நிலங்களில் ரசாயன உரங்களின் பயன்பாடு அதிகரித்துள்ளது. இதனால் விவசாய பயிர்களில் நச்சுத்தன்மை அதிகரிப்பதுடன் மண் வளமும் சீரழிந்துள்ளது. எனவே விவசாயிகளிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி தாய்மண்ணின் வளத்தை மீட்டெடுக்கும் நோக்கில் மத்திய அரசு சார்பில் கிசான் சங்கோஷ்டி எனப்படும் விவசாயிகள் கருத்தரங்கு நாடு முழுவதும் நடத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக அங்கக மாவட்டமாக அறிவிக்கப்பட்டுள்ள நீலகிரி மாவட்டத்தில் கூக்கல்துறை கிராமத்தில் விவசாயிகள் கருத்தரங்கு நடைபெற்றது. மத்திய அரசின் மெட்ராஸ் உர நிறுவனம் சார்பில் நடத்தப்பட்ட இந்த கருத்தரங்கில் தோட்டக்கலைத்துறை, வேளாண் துறை, கேவிகே மற்றும் மெட்ராஸ் உர நிறுவனத்தை சார்ந்த விஞ்ஞானிகள் மற்றும் வல்லுநர்கள் கலந்து கொண்டு ரசாயன உரங்கள் பயன்பாட்டால் மண்ணில் ஏற்பட்டுள்ள பாதிப்புகள், விளைவிக்கும் பயிர்களில் உள்ள நச்சுத்தன்மை மற்றும் இயற்கை உரங்களை பயன்படுத்தி தாய் மண்ணின் வளத்தை மீட்டெடுக்கும் முறைகள் குறித்து எடுத்துரைத்தனர்.
பிஎம் பிரணாம் திட்டம் என்பது மண்ணின் வளத்தை மீட்டெடுத்துதல், அதை பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்துதல், அந்த மண்ணுக்கு வளமேற்றுதல், அதன் மேற்கொண்டு அதனுடைய இயற்கை வளமை மீட்டு எடுத்து அதை நிவர்த்தி செய்தது செய்வது போன்ற பல்வேறு விவரங்களை ஐசிஆர் சார்பாக வந்த விஞ்ஞானிகளும், டிஎன்ஏ சார்பாக வந்த விஞ்ஞானிகளும், விவசாயத்துறை சார்பாக வந்த விஞ்ஞ அதிகாரிகளும், தோட்டக்கலைத்துறை சார்பாக வந்த அதிகாரிகளும் விவசாயிகளுடன் கலந்துரையாடினார்கள்.
இந்த கருத்தரங்கில் நீலகிரி மாவட்டத்தை சேர்ந்த ஏராளமான விவசாயிகள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். இந்த கருத்தரங்கு தங்களுக்கு மிகவும் பயனளிப்பதாக விவசாயிகள் தெரிவித்தனர்.
ஆர்கானிக் பற்றி ஒரு மீட்டிங் வச்சுருந்தாங்க. அந்த மீட்டிங்கில் இன்றைக்கி வந்து விவசாயிங்க அதிகமாக கலந்துட்டாங்க. அவங்க இன்றைக்கி பேசுனது இதெல்லாம் வந்து விவசாயிங்களுக்கு ஆல்ரெடி எல்லாமே யூஸ் பண்ண பொருளும் மறு திரும்பவும் எங்களுக்கு ஒரு ஞாபகப்படுத்துகிற அளவுக்கு எங்களுக்கு இருந்துச்சுங்க. அதனால் இன்றைக்கி இன்றைக்கி ஒரு மீட்டிங் நடத்தினதில் எங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருந்துச்சுங்க. இது மேலே வருங்காலத்தில் வந்து ஆர்கானிக்கில் வந்து முழுசாக எப்படி பண்ணுங்க, இப்போ ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் பண்ணிட்டு இருக்காங்க தொழுவுரம் அதெல்லாம் வச்சுட்டு. இப்போ அதுக்கு மேலே அசஸ் பயிரெலாம் சூடாமோனாஸ், ட்ரைகோட்ரமா இந்த மாதிரியெல்லாம் போட்டு இப்போ நல்லா இன்ஜினியர் டிபார்ட்மெண்ட் மூலியமாகவும் நம்ம இந்த வேளாண் பொறியியல் துறை மூலமாகவும் இந்த நம்ம இந்த ஆர்கா ஆர்கானிக் டிபார்ட்மெண்ட் ரெண்டும் இணைஞ்சு இப்போ நல்லா மீட்டிங் போட்டதுனால விவசாயிகளுக்கு இன்னும் அதிக அளவும் உற்சாகமாக வேலை செய்யறதுக்கு நல்லாயிருக்கும்.
பிரதம மந்திரியின் பிரணாம் திட்டத்தின் கீழ் நடத்தப்பட்ட இந்த கருத்தரங்கு நீலகிரி மாவட்டத்தில் உள்ள விவசாய நிலங்களின் மண் வளத்தை மீட்டெடுக்க ஒரு முன்னெடுப்பாக அமைந்துள்ளது. டிடி தமிழ் செய்திகளுக்காக உதகையிலிருந்து சரவணன்.
ஒவ்வொரு குடிமகனுக்கும் முப்பதாயிரம் ரூபாய் வழங்கும் திட்டம் என பரவும் செய்தி போலியானது என தமிழ்நாடு தகவல் சரிபார்ப்பகம் தெரிவித்துள்ளது. மத்திய அரசின் ஒவ்வொரு குடிமகனுக்கும் முப்பதாயிரம் ரூபாய் வழங்கும் திட்டம் என்ற பதிவு சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அதில் மத்திய அரசு சார்பில் ஒவ்வொரு குடிமகனுக்கும் முப்பதாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்றும் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு விரைவில் முடிவடைய உள்ளதால் இந்த உதவித்தொகைக்கான விண்ணப்ப காலம் விரைவில் முடிவடையும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. எனவே தயவு செய்து கீழே உள்ள லிங்கை உடனடியாக அழுத்தி உங்கள் தொகையை பெறுங்கள் என்றும் இந்த வாய்ப்பை தவறவிட்டால் மீண்டும் விண்ணப்பிக்க முடியாது என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை பலரும் பகிர்ந்து வரும் நிலையில் இது குறித்து தமிழக அரசு விளக்கம் அளித்துள்ளது. இது தொடர்பாக தமிழக அரசின் தகவல் சரிபார்ப்பகம் வெளியிட்டுள்ள பதிவில் மத்திய அரசின் சார்பில் ஒவ்வொரு குடிமகனுக்கும் முப்பதாயிரம் ரூபாய் வழங்கும் திட்டம் எதுவும் செயல்படுத்தப்படவில்லை. இது போலியான செய்தி, வதந்தியை பரப்பாதீர்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி வருவது மாநில செய்திகள். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டையில் கடும் பனிப்பொழிவு மற்றும் சாரல் மழை காரணமாக மல்லிகை பூ வரத்து குறைந்து மலர் சந்தையில் ஒரு கிலோ இரண்டாயிரம் ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. வத்தலகுண்டு சுற்றுவட்டார பகுதியில் புவிசார் குறியீடு கொண்ட மதுரை மல்லிகை பூ சுமார் ஐந்தாயிரம் ஏக்கர் பரப்பளவில் சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் பனிப்பொழிவு காரணமாக மல்லிகை பூ வரத்து குறைந்து காணப்படுகிறது. இதனால் ஒரு கிலோ மல்லிகை பூ ஆயிரத்து எண்ணூறு ரூபாய் முதல் இரண்டாயிரத்து இருநூறு ரூபாய் வரை விற்பனையாகி வருகிறது. மல்லிகைப்பூ வரத்து குறைந்துள்ளதால் தற்போது பிச்சிப்பூ மற்றும் முல்லைப்பூ ஆகியவற்றிற்கு நல்ல விலை கிடைத்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள சூளகிரி, ஓசூர் மற்றும் பெங்களூரு செல்லும் தேசிய நெடுஞ்சாலை பகுதிகளில் இன்று கடுமையான பனிமூட்டம் காணப்பட்டதால் வாகன ஓட்டிகள் அவதிக்குள்ளாகினர். இதனால் கிருஷ்ணகிரியிலிருந்து பெங்களூரு செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் செல்லும் வாகனங்கள் முகப்பு விளக்கை எரியவிட்டவாறு மெதுவாக செல்கின்றன. இதேபோல தருமபுரி மாவட்டம் குண்டல்பட்டி, நல்லம்பள்ளி, வேடியப்பன்திட்டு, கொல்லப்பட்டி மற்றும் அதன் சுற்றுப்புறங்களில் சாலையில் எதிரில் வரும் வாகனங்கள் தெரியாத அளவிற்கு கடுமையான பனிப்பொழிவு நிலவியுள்ளது. இதனால் வாகன ஓட்டிகள் முகப்பு விளக்குகளை எரியவிட்டவாறு செல்கின்றனர். நெல்லை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்த கனமழையின் காரணமாக பாபநாசம், சேர்வலாறு அணைகளின் நீர்மட்டம் கணிசமாக உயர்ந்துள்ளது. வடகிழக்கு பருவமழை காரணமாக நெல்லை மாவட்டத்தில் தொடர்ந்து மழை பெய்து வந்தது. இதனால் மாவட்டத்தின் பிரதான அணைகளுக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. அதன்படி நூற்று நாற்பத்தி மூன்று அடி கொள்ளளவு கொண்ட பாபநாசம் அணை ஒரே நாளில் இரண்டு அடி உயர்ந்து நூற்று இருபத்தெட்டு புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் அடியாக உள்ளது. இதேபோன்று நூற்று ஐம்பத்தாறு அடி கொள்ளளவு கொண்ட சேர்வலாளர் அணையின் நீர்மட்டமும் ஒரே நாளில் ஆறு அடி உயர்ந்து நூற்று நாற்பத்தோரு புள்ளி ஐந்து ஏழு அடியாக உள்ளது. மணிமுத்தாறு அணையின் நீர்மட்டமும் இரண்டு அடி உயர்ந்து நூற்று எட்டு அடியாக உள்ளது. இதனையடுத்து நீர்வரத்து அதிகரிப்பின் காரணமாக களக்காடு தலையணை மற்றும் மணிமுத்தாறு அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. நாகை மாவட்டம் வேதாரண்யம் கடற்கரையில் அழுகிய நிலையில் ஆண் சடலம் கரை ஒதுங்கியுள்ளது. இது தொடர்பாக தகவல் அறிந்து வந்த வேதாரண்யம் கடலோர காவல் படையினர் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து கரை ஒதுங்கிய ஆண் சடலம் இலங்கை நாட்டு மீனவரா அல்லது இந்திய நாட்டின் மீனவரா என்பது தொடர்பாக விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் உள்ள சிறையில் இரண்டு காவலர்கள் சிறை கைதியால் தாக்கப்பட்டுள்ளனர். நெல்லை மாவட்டம் சேரன் மகாதேவி தெற்கு காரக்குறிச்சி பகுதியைச் சேர்ந்த உக்கிரபாண்டி ஒரு வழக்கில் கைது செய்யப்பட்டு நாகர்கோவில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் இவர் காவல் பொறுப்பில் இருந்த ஸ்டான்லி சார்லஸ் என்பவரிடம் தனக்கு தூக்க மாத்திரை வேண்டுமென கேட்டு தகராறில் ஈடுபட்டுள்ளார். தொடர்ந்து அவர் வாக்குவாதத்தை தடுக்க வந்த காவலர் உட்பட இரண்டு காவலர்களையும் சரமாரியாக தாக்கியுள்ளார். இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் ஜனவரி ஐந்தாம் தேதி தஞ்சாவூரில் நடைபெறும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் அறிவித்துள்ளார். இந்த கூட்டத்தில் அனைத்து செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்களும் தவறாமல் கலந்து கொள்ளவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சேலம் மாவட்டம் மேட்டூர் அணைக்கு வரும் நீரின் அளவு இன்று காலை வினாடிக்கு ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தோரு கன அடியிலிருந்து வினாடிக்கு ஆயிரத்து முன்னூற்று தொன்னூற்று ஆறு கன அடியாக சரிந்துள்ளது. அணையிலிருந்து காவிரி டெல்டா பாசனத்திற்கு நீர்மின் நிலையங்கள் வழியாக வினாடிக்கு ஒன்பதாயிரத்து ஐநூறு கன அடி நீரும், கிழக்கு மேற்கு கால்வாய் பாசனத்திற்கு மேல்மட்ட மதகுகள் வழியாக வினாடிக்கு நானூறு கன அடி நீரும் திறக்கப்பட்டு வருகிறது. அணைக்கு வரும் நீரின் அளவை விட பாசனத்திற்கு திறக்கப்படும் நீரின் அளவு அதிகமாக இருப்பதால் மேட்டூர் அணை நீர்மட்டம் நூற்று பதிமூன்று புள்ளி ஆறு ஏழு அடியிலிருந்து நூற்று பதிமூன்று புள்ளி ஒன்று ஆறு அடியாக சரிந்துள்ளது. நீர் இருப்பு எண்பத்தி இரண்டு புள்ளி ஒன்பது எட்டு டிஎம்சியாக உள்ளது.
யுக்ரைன் அமைதி பேச்சு தோல்வியடைந்ததால் யுக்ரைனில் மேலும் கூடுதலான நிலப்பரப்பை ரஷ்யா கைப்பற்றும் என்று அதிபர் விளாடிமிர் புதின் எச்சரித்துள்ளார். இது தொடர்பாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகத்தின் ராணுவ அதிகாரிகளுடனான வருடாந்திர கூட்டத்தில் உரையாற்றிய அவர், யுக்ரைனுக்கு ஆதரவளிக்கும் ஐரோப்பிய நாடுகளை கடுமையாக விமர்சித்தார். யுக்ரைன் நிலப்பகுதிகளை ஒப்படைக்க வேண்டும் என்ற தனது கோரிக்கைகளில் எந்த சமரசமும் இல்லை என்று கூறிய அவர், ரஷ்யாவுக்கு வழங்கப்பட்ட வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். குறிப்பாக நாட்டோ அமைப்பு கிழக்கு திசையில் விரிவடையாது என்ற வாக்குறுதி காக்கப்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். இவரது இந்த கருத்துக்கள் பிரசல்ஸில் நடைபெற்ற முக்கிய உச்சி மாநாட்டை முன்னிட்டு வெளியாகியுள்ளன. அந்த மாநாட்டில் ரஷ்ய சொத்துக்களை யுக்ரைனுக்கான நிதியுதவிக்கு பயன்படுத்துவது குறித்து ஐரோப்பிய தலைவர்கள் விவாதிக்க உள்ளது குறிப்பிடத்தக்கது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு சவரனுக்கு முன்னூற்று இருபது ரூபாய் அதிகரித்து தொன்னூற்று ஒன்பதாயிரத்து ஐநூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் தங்கம் பனிரெண்டாயிரத்து நானூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் வெள்ளி விலை இரண்டு ரூபாய் உயர்ந்து இருநூற்று இருபத்து நான்கு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளி இரண்டாயிரம் ரூபாய் உயர்ந்து இரண்டு லட்சத்து இருபத்து நான்காயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. பங்கு சந்தைகள் இன்று ஏற்றத்துடன் காணப்படுகின்றன. மும்பை பங்கு சந்தையின் குறியீட்டு எண் சென்செக்ஸ் மூன்று புள்ளிகள் அதிகரித்து எண்பத்து நான்காயிரத்து ஐநூற்று அறுபத்து மூன்று புள்ளிகளாக வர்த்தகமாகிறது. தேசிய பங்குச் சந்தையின் குறியீட்டு எண் நிப்டி பதிமூன்று புள்ளிகள் அதிகரித்து பதிமூன்றாயிரத்து எண்ணூற்று முப்பத்தோரு புள்ளிகளாக வர்த்தகமாகிறது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு தொன்னூறு ரூபாய் நாற்பத்தி இரண்டு காசாக உள்ளது. ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை நூறு ரூபாய் தொன்னூறு காசாகவும் ஒரு லிட்டர் டீசல் விலை தொன்னூற்று இரண்டு ரூபாய் நாற்பத்தொன்பது காசாகவும் உள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் பிற்பகல் ஒரு மணிக்கு. வணக்கம்.